வணக்கம் நண்பர்களே, இந்த கிளர்ச்சி வணக்கம். இப்போ இந்த பரந்தூரில் போய் விஜய் போய் பேசினப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் சேர்த்தான்னு குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? பரந்தூர் விமான விரிவாக்க திட்டத்துக்கு தேர்வு செய்த இடத்துல மத்திய அரசுக்கும் பங்கு இல்லை. நடிகர் விஜய் அப்போது இவங்ககிட்ட வந்து பணம் கொடுக்குறோன்னு சொல்லியாச்சு 10,000 கோடி. இவங்க தேர்வு செஞ்சு கொடுத்தல ஏடிஎம்கே டிஎம்கே செஞ்சு கொடுத்து பரந்தூர் மற்றதெல்லாம் செலக்ட் பண்ணி பரந்தூர்ன்ட்டாங்க. அப்போ அதில் வந்து விவசாய ப்ராப்ளம் வரும்போது கரெக்டாக கொடுக்கணும்ல, அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அந்த நிலத்துக்கு கொடுக்கல, அதுக்கு கொடுக்கணும், எதாவது பண்ணணும், கரெக்டான நேரம் தேர்வு செய்யணும். ஏன்னா காலங்காலமாக இருக்க போது இந்த ஒன்ஸ் ஆரம்பிச்சாச்சுன்னா விமான நிலையம் கண்டிப்பாக தேவை. மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு தான் டபுள் ஆக்கிட்டாங்க விமான நிலையத்தையே. டபுளாக ஆக்கினது. 73 விமான நிலையம் தான் இந்தியாவிலே இருந்திருக்கு. இப்போ 108க்கு மேலே போயாச்சு, இன்னும் போகத்தான் போகுது. அதனால் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போதே, 900 நாள் மேலே. அப்போல்லாம் மக்களை போய் பரந்தூர் மக்களை சந்திக்கல, இப்போ மட்டும் எதுக்கு போய் சந்திக்க போகிறீங்க? அப்படி சும்மா வீட்டிலேருந்தே அரசியல் பண்ணுறேன்னு எல்லாம் சொன்னதுனால சப்பைக்காக போனால் அப்படியா என்ன? அப்போ 5000 ஏக்கருக்கு மேலே நிலம் வேணும், அந்த மாதிரி 1000 ஏக்கர் மாதிரி வேணும், அப்படி ஓடுதளம்லாம் அமைக்கணும் பரிந்துரை செஞ்ச இடத்துல. அப்போ இதில் வந்து இங்கே இவங்க தான் பிரச்சனை. பணம் நம்ம 50% கொடுத்துருவோம், கரெக்டான இடம் இவங்க தான். இதில் எங்கே போய் மத்திய அரசு சொல்கிறா? அப்போ நீ அப்படிப்பட்டால் நீ கட்சி இப்போ ஆரம்பிக்கிற ரைட்டு, ஒரு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சுன்னா முன்னாடியே போகணும்ல நீ. விஜய் அங்கு சென்றது தவறில்லை, மக்கள் 900 நாட்களாக போராடுகின்றனர். கட்சி துவங்கி 365 நாள் அங்கே செல்லலை. கட்சி தலைவராக ஏன் கடிதம் எழுதவில்லை? அரசியல் ஆக்கப்பூர்வ அணுகுமுறை என்பதை தெரிவிக்க வேண்டும்ட்டார். கட்சி ஆரம்பித்து ஓராண்டுக்கு பின் ஏன் செல்ல வேண்டும்? மத்திய அரசை ஏன் உள்ளே இழுக்க வேண்டும்? பாஜக மாநில முதல்வருக்கு ஸ்டாலின் கடிதம் எழுதுவது புதிதல்ல. இதுக்கு ஏற்கனவே நீட்டு தேர்வுக்கு ரத்து தொடர்பாக அவருக்கு எழுதிய கடிதத்துக்கு எந்த மாநில முதல்வரும் பதிலளிக்கலை. அதே மாதிரி யூஜிசிக்கு வந்து அந்த யூனியன் கிராண்ட் கமிஷன் வந்து எங்களுக்கு பவர் கம்மியாகுது, சீஃப் மினிஸ்டருக்கு எல்லாம் கவர்னர் போகுது அப்படின்னு ஸ்டாலின் வந்து நான் பிஜேபி கவர்மெண்ட், இல்லை காஷ்மீர், கர்நாடகா காங்கிரஸு இப்படி உள்ள கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கடிதம் எழுதுகிற. அப்படி நீட்டுக்கே இப்படி தான் சொல்லி வரல, கடைசியில் நீட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் காங்கிரஸ் வரலன்ட்டு காங்கிரஸ் தான் கொஞ்சம் நீட்டு எதுக்கு நிற்க போகிறேன், என்ன சப்பா கட்டு கட்டி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு அதே மாதிரி பண்ணுறா. அப்படி மாநில அரசு பரிந்துரை விமான நிலையத்தை விவகாரத்தை சரியாக கையாளவில்லை. இதே மாதிரி ஒன்று யூஜிசிக்கு எல்லோரும் கடிதம் எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆச்சா, நீ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பவர் ஜாஸ்தி, என்ன அவங்க என்ன சொல்கிறத கேட்டாங்க, நிறகுறை சொல்லலாம், அது என்ன இருக்கும் ஒன்று. இப்போது இங்கே வந்து கவர்னர் எதிர்த்துட்டு இருக்காங்க இல்லையா? இந்த சபாநாயகர் மாநாடு பீகார் நடந்திருக்கு. இந்த அப்பாவுன்ற சபாநாயகர் அங்கே போயிருக்கா. அப்படி போய் அங்கே போய் ஏதோ உளறிருக்கா, அப்படி இங்கே உள்ள அப்படி இப்படி ஒன்றும் பண்ணுறதாச்சா போச்சான்னு அங்கே வெளியே துரத்திட்டாங்க. வெளியே வந்துட்டு அப்படி துரத்துற ரேஞ்சில் அங்கே வெளியே வந்து அதுக்கு அந்த குறிப்பிலேருந்து நீக்கிட்டாங்க.
இங்கே பேசுகிற மாதிரி அங்கே போய் பேசினா விடுவாங்களா? அவர் மிஞ்சி போனால் இந்தியா தெரியும், இங்கிலீஷ் தெரியுமா என்னன்னு தெரியாது, தமிழில் தான் பேசினேன் அப்படியா, யார் டிரான்ஸ்லேட் பண்ணாங்கன்னு தெரியாது ஆச்சுங்களா. அது காங்கிரஸில் வந்தவர் திமுகவுக்கு முதல்ல தான் வாத்தியார் இருந்தாங்கன்றாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா நல்ல சொம்படிப்பார் திமுகவுக்கு. நீ எல்லா கட்சிக்கும் பொதுவாக இருக்க மாட்டார் சபாநாயகர். இப்படி ஒரு சபாநாயகர் என்ன இது என்ன சொல்கிறது? எல்லாம் வெக்கக்கேடான ஆட்சி அதிகாரம் தான். அப்புறம் பெரியார் போட்டு எல்லாம் கிளி கிளியும் கிழிக்கிறாங்க. சமூக நீதி ஜாதி ஒழிப்பு என மேடையில் வாய்ப்பந்தல் போடும் திமுக ஜாதிய ஆணைய கொலைக்கு தனி சட்டம் இயற்ற தயங்குகிறது. ராமசாமியின் பிம்பத்துக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நீங்கள் போடும் ஜாதிய ஒழிப்பு நாடகம் முற்போக்கு முகமுடியும் கிழிந்து தொங்கும் நாள் வெகு தூரத்தில்லை. அதுதான் இங்கே கனிம வள கொள்ளையில் அந்த கூலிப்படை வாயிலாக பண்ணாங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அந்த பாலியல் பலாத்கார ஞானசேகரன் இருக்கா இல்லையா, ஞானசேகரன் வந்து முதல்ல கைது பண்ணி விட்டுட்டு யாரோ அழுத்தத்தினால விட்டுட்டாங்க. திருப்பி அடுத்த நாள் பிடிச்சாங்க. அது சம்மந்தமாலாம் கோர்ட்டில் கேட்குறாங்க இப்போ. அவர் தவிர 3 IPS நியமிச்சிருக்காங்க ஹைகோர்ட்டில். இப்போது இவனை எடுத்து விசாரிக்கிறல இவங்க வந்து யாருன்னு சொல்ல மாட்டாங்க. எத்தனை சாருன்னு தெரியல, ஒரு சாரா 4 சாரா 4க்கு மேலேயா, இந்த மாதிரிலாம் இருக்குது ஒரு கேடு கட்ட அரசியலில். அப்போது ஒரு மணி நேரம் விசாரிச்சிருக்கார் நீதிபதி. இப்போ புலனாய்வுத்துறையும் என்ட்ராகிறாங்க உள்ளே. அப்போ என்ற எங்களுக்கு ஒரு வாரம் கஸ்டடி கொடுங்க அப்படின்றாங்க. அப்படிங்கும்போது அவங்க விசாரித்தாங்கனாக்கா வெளியில் வந்துடும், என்னன்றது கண்டிப்பாக வந்துடும் வெளியில். அது வெளியில் வரும்னு தெரிஞ்சுதான் இப்போ ஸ்டாலின்லேருந்து கிடுகிடுத்தி ஆட்டங்கன்னு போகும். ஒரு பக்கம் பொன்முடிக்கு வேறு இந்த கேஸு ஓப்பன் ஆகும், பெயிலில் தான் இருக்குது. அப்படி பொன்முடியும் மனைவியும் போயிட்டு அங்கே ஏதோ காப்பாற்றப்பட்டு மறுபடியும் ஆட்சியில் உள்ளே போய் உட்காந்துட்டார் பதவியில், அது இருக்குது. செந்தில் பாலாஜி இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது, ஜாமீனில் தான் இருக்குது. பதவி வேறு வாங்கிட்டு அதுக்கு ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. இதெல்லாம் போய் இப்போ துரைமுருகன் அந்த 4000 கோடி அடித்தான்னாங்க, அதுக்கு மேலேயும் சொன்னாங்க. அப்புறம் அந்த பையன் வேறு அந்த 2019 பார்லிமெண்ட் கேஸ் இருக்குது, கோடி கோடியாக பண்டில் பிடிச்சாங்க அமௌண்ட்டு எல்லாருக்கும் இருக்குது. அதில் இப்போ வந்து இப்போ அந்த பையனை தான் காப்பாற்ற மேலே போய் பார்த்தாரு, என்னன்னு தெரியல. அநேகமாக அந்த பையனுக்கும் மகன் எம்பி கை நடவடிக்கை வரலாங்கிறாங்க பொன்முடி. இது ஒரு பக்கம் ட்ராக் போகும், Annamalai அதை அழுத்தம் கொடுத்துட்டே இருப்பார் ஒன்று. இந்த பக்கம் கேவியட் மனு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்காரு Annamalai, எங்களை கேட்காம அந்த அந்த பொண்ணுக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு அரசை எதிர்த்து. அதாவது ஒப்பீனியன் கேட்பாங்க கோர்ட்டில். கேவியட் போட்டாச்சுன்னா இந்த அரசு தரப்பில் பேசும்போது இவங்களையும் விசாரிக்கலாம், Annamalai தரப்புலையும் போய் ஆஜராகி அதை சொல்லுவாங்க. அதுக்கு தான் கேவியட் மனு போட்டிருக்கு. இதுக்கடையில் புலனாய்வு விசாரித்தாங்கனாக்கா தெரிஞ்சு போடு கஸ்டடி போட்டாங்கன்னா. நேற்று ஒரு மணி நேரம் நீதிபதி விசாரிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்ததுன்னா ஒரு பக்கம் வருஷம் கட்டி போக வேண்டிய மந்திரிகள், கட்சிக்குள்ளேயும் அதிருப்தி இருக்குது, மந்திரிகள் உள்ளே போக வேண்டியதான் என்ன, அது நடந்துகிட்டே இருக்கும் இஷ்யூஸு. ஒரு பக்கம் இந்த மாதிரி ரவுடிகள், ஒரு பக்கம் சீனியர் ஜூனியர்ஸு. அப்போ எப்படி லட்சணத்தில் இருக்குன்னு பார்த்துங்க. திமுக தனிப்பட்ட முறையில் ஓட்டு வங்கி இல்லை, கூட்டணி சேர்ந்து தான் தன்னோட ஓட்டுன்னு சொல்லிப்பான். அப்போ இன்னும் எல்லாம் குறைஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போ இருக்கிற 25 26% இருந்த அதுலேயும் மறுபடி கம்மியாகி 19க்குள்ளே போயிருங்கிறாங்க. அதனால தான் அண்ணாமலை கூட்டணி ஆட்சிங்கிறது. கூட்டணி ஆட்சி தான் வரும். அதுக்கு தான் இப்போ வந்து எடப்பாடி சரிப்படலை, சொன்ன பேச்சு கேட்கல எடப்பாடி அப்படி இப்படின்னா வேறு மாதிரி ட்ராக் கொண்டு போய், அதாவது இந்த ஏடிஎம்கே இருக்க குரூப்பு கொங்கு பெல்ட்டு இந்த பெல்ட்டெலாம் சேர்த்து தினகரன் பன்னீரில் இருக்காங்க இல்லையா, அதில் என்டிஏன்னு சொன்னதுக்கு போல் தமிழ்நாட்டில் மட்டும் எம்ஜிஆர் அணி, கலைஞர் அணின்றது அது தெரியும் உங்களுக்கு. அது கூட்டணி இருக்கா கொஞ்சம் வெளில வராங்களா ரெண்டாவது கதை. அது கலைஞர் அணி அது தீய சக்தி தானே. அப்போ இங்கே எம்ஜிஆர் அணின்னு ஒன்று வச்சு, ஆனால் எம்ஜிஆர் அணின்னா மோடி இருக்கிறனால தப்பு இல்லை. இப்போ எடப்பாடி கீழே வந்துன்னா சரிப்படாது. எடப்பாடி இருந்தால், இல்லைன்னா வேறு மாதிரி பண்ணுவாங்க. ரெட்டையில் எல்லாம் போய் வேறு குரூப் மாதிரி அங்கேருந்து உருவாகி பண்ணுவாங்க. ஏதோ பிளான் இருக்குது. அது இந்த டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சப்பறம் தான் தெரியும். ஸோ எம்ஜிஆர் அணி வந்ததுன்னா அதை வச்சு அந்த கொடைக்குள்ளே தேமுதிக எல்லாம் கொண்டுருவாங்க. எடப்பாடியை விலகிக்க சொல்லிடுவாங்க, ஏதோ பண்ணுவாங்க. அதுக்கு தான் இப்போ அந்த இரட்டை இலையை பற்றி விசாரிக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் கொண்டு போக சொல்லி சுப்ரீம் கோர்ட் விசாரிக்கல. அதை முதல்ல நீங்கள் எல்லாம் முடிங்கன்ட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த நகரம் என்னன்றதை பார்ப்போம். நன்றி.